என்னதான் நடக்கும்? ஏய் தகப்பா, அங்க என்ன பண்ற?
தெரியல.
பார்த்தா தெரியல.
டேய் கட்டையா, அப்பனோட திறமை தெரியல.
என்ன திறமுவ தெரியல தெரியலன்ற மக்களுக்காக போராடினியா, இல்லை பொதுக்கூட்டம் கூட்டினியா, இல்லை பெரிய டேமு தான் கட்டினியா? மழை நாள்ல யார் செருப்போ திருடி வச்சுங்கிற, இது தெரியல தெரிலன்ற திருட்டு பையா.
ஏ கட்டையா, நீ ஏன் என்ன திருட்டு பையன் சொன்னா இந்த ஊர் மக்கள்லாம் என்னென்ன சொல்லுவாங்க?
பிள்ளைக்கான்னு சொல்லுவாங்கடா.
இந்த செருப்பு எதுக்கு தெரியுமா திருன்னு வந்துக்கிறேன்? இந்த செருப்பு தேஞ்சு போனா இந்த செருப்பு போட்டுப்பேன்.
கடுப்பதில் நான் ஊருக்கு போய் வரேன், அதுக்காட்டி நீ நல்லவனு ஊர்ல பேர் எடுத்து வைக்கல, உன்னை பொழந்துறேன்டா பிள்ளைக்கா பையில.
இப்ப மட்டும்தான் கெட்ட பேர் எடுத்து வச்சுக்கிறேன், நல்ல பேர் தான் எடுத்து வச்சுக்கிறேன். என்ன ஒரே ஒரு சின்ன தப்புனா அடிக்கடி ஏதாவது ஒன்று திருடிடுவேன், அதுதான் பெரிய பிரச்சனையே.
டேய் மாப்பிள்ள, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடா?
நான் mama, நம்ம ஊர்ல யார் ஓடி போனா?
நம்ம ஊர்ல இல்லடா, நம்ம வீட்டுலடா.
நம்ம வீட்டுன்னு பார்த்தா கேள்வி தான் இருக்குது, கேள்வி ஓடி போச்சா?
டேய் அதெல்லாம் இல்லடா, செருப்பு வச்சிருந்தேன்டா, செருப்பை எவனோ ஆட்டிய போட்டுன்னு போயிட்டு இருக்கிறான்டா.
செருப்புக்கா சுத்தி வலிச்சு பேச, செருப்புக்கானு சொல்லிட்டு போயேன்.
ஏன்டா அதை தான்டா சொல்ல வந்தேன். உன் வாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி எதனா யோசிக்கிறியா? எப்போ பாரு தப்பு தப்பாவே பேசிக்கின்னு.
அது இத்து போன செருப்புக்கு உள்ள நேரம் பேசுற. வாயா, நான் வாங்கி தரேன். அது யார்கிட்ட இருக்குதுன்னு எனக்கு தெரியும். வாயா.
வா போ, யாருக்கிட்ட இருக்குதோ. டேய் புது செருப்புலாம் வாங்கி கொடுத்துட்டு போற, எனக்கு அந்த செருப்பு தான் வேணும். ரொம்ப ராசியான செருப்புடா அது.
சரி வா, அதே வாங்கி தரேன் வா.
இவனுங்களா?
டேய் வாங்கி தரது அப்புறம் இருக்கட்டும், அப்புறம் திட்டு போய் நிக்கிறான்.
ஓ
டேய் எங்கடா சொல்றா?
நான் எங்க போனா உனக்கு என்ன? இந்த பாரு, நான் ரொம்ப கோவக்காரன், என் மகன் கூட இல்லை இன்னைக்கு. வேணா போயிடு.
டேய் உன்னை அடக்கம் பண்ண ஆள் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ஐயோ, கண்டுபிடிச்சிருப்பானுங்களா? டேய், நீ நனி காய வைய, எப்படின்னா போ, வைவர கடைக்கு போனேன்.
யோ மாம்சே, எப்படி கைட்டின்னு போனா பாத்தியா?
ஆமாண்டா, எனக்குன்னா இவன் மேலதான் டவுட்டாக இருக்குது.
யோ டவுட்லாம் வேணாயா, அவன்கிட்ட தான் உன் செருப்பே இல்லையே.
டேய் இவன் பிச்சைக்காரங்கிட்டே திருடி தூண்டுறவன்டா, ஊர்ல போய் தேடி பார்ப்போம். இல்லைன்னு வச்சுக்கோ இவன் தான் திட்டு பையன், இவன் வீட்டு வாசலான்னு பண்ணி போவான். வா.
அப்பா போயிட்டானுங்க, என்கிட்டயாவா?
யோ மாப்பிள்ள, என்ன ஊர்ல ஒரு பையனையும் காணா?
நானா ஆள் கணக்கு எடுக்கிறேன், நான் என்கிட்ட கேட்குறேன். வாயா, அத்தை தெரு போய் பார்ப்போம்.
சரி வா போ.
அம்மா, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தோட சரி, அதோட உன் வீட்டு பக்கம் வரல நான்.
எப்போ என் வீட்டு பக்கம்லாம் வந்துடாத, அவ்வளோ கூட்டம் நிற்கும். அப்படி வர மாதிரினா ஒரு ஃபோன் பண்ணி சொல்லு, யாரையும் வர வேணாம்னு சொல்லிடுறேன்.
ஏம்மா தலைவர் அழைக்க போறீங்களா?
அந்த ரெண்டு தருதலைக்கு இது ஒண்ணுதான் கேடு இப்போ.
ஏம்மா மாப்பிள்ளைய அப்படி சொல்லாதம்மா. உன்னை பொண்ணு பார்த்த கட்டின வரைக்கும் மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை தான்மா அவரு.
ஆமா, உன் மாப்பிள்ளை நீ தான் மச்சிக்கணும். வீட்டாண்ட வந்து பாரு, ஊரே வந்து காரி முயுது அவனை.
ஏம்மா மாப்பிள்ளை நல்லவர் தான் அவர், நீ தான் தப்பு தப்பா பேசிக்கிற. வா போய் பார்க்கலாம் வா.
ஆமா, நல்லவன் லட்சணத்தை வந்து பாரு, வீட்டாண்ட வந்து பார்த்தா தான் நீயே காரி முயுவ.
யோ mama, அதை வந்து பாரு ராணி, அதுக்கிட்ட கேளு.
ஆமாண்டா ஆமாண்டா, இதுக்கிட்ட கேட்டா தான்டா வாய்ப்பு இருக்கு. ஏமா என் செருப்பு பாத்தியா?
டேய் கபோதி, நானே இப்பதான் ஊர்ல இருந்து செருப்பு இல்லாம வரேன், உன் செருப்பை காண என்கிட்ட வந்து கேக்குற?
யோ என்னய்யா வாயை தொந்தாலே வண்ட வண்டியே கேட்குது.
அதுவும் குடும்பம் அப்படித்தான்டா.
யோ என் பொண்ணு செருப்பு எடுக்க போதா? ஆம்பளை செருப்பு எடுக்க போதா?
என் பொண்ணை எப்படி வளர்த்துன்னு தெரியுமா?
யோ பஞ்சு மிட்டாய் தள்ளியா, உன்னை ஒன்னே சொல்லல. உன் பொண்ணு நல்லா தான் வளர்த்துருப்ப. உன் பொண்ணு வாக போய்க்குதுல்ல, அந்த வீட்டுக்காரனுக்கு திட்டு பசங்க கத்து குத்துருந்தா என்ன பண்றது?
என்னம்மா மாப்பிள்ளை குடும்பத்தை கேவலா பேசுறாங்க இவனுங்க.
பாத்தியாபா, உன் மாப்பிள்ளைய தூக்கி தலையில வச்சு அவன் எவ்வளவு தரம் கெட்டவன் பாத்தியா? வரவன் போறவனுக்குலாம் பதில் சொல்றதே எனக்கு நேரம் சரியா இருக்கும். அவ்வளவு திருட்டு பசங்க, செருப்பு கூட விட்டு வைக்கல பாரு.
ஏமா நல்ல வேலை நான் செருப்பு போட்டுன்னு வரல.
யோ, உங்ககிட்ட இருந்தா தான் நீ போட்டுன்னு வருவ முட்டாள் முனியா.
உன் செருப்பு தானே என் வீட்டாருங்க தான் நானே எடுத்து வைக்கிறேன், வந்து வாங்கின்னு போ. தேவையில்லாம வந்து நொய் நொயின்னு பேசணும். பாத்தியா உன் மருமகன் லட்சணத்தை?
அடா என்னடா இது, சம்மந்தியும் மருமகளும் வராங்க.
இவ்வளோ நாளா பல பிரச்சனை சந்திச்சிருந்தோம், இன்னைக்கு என்ன பிரச்சனையை கொண்டு வந்துக்கிறானே தெரியலையே.
வாமா ராணி, வா சம்மந்தி.
என்ன இது கையில காலில் போட்ட கையில தூக்கி வச்சுக்கிறேன், என்ன செருப்பு வியாபாரம் பண்ண போறியா என்ன?
சம்மந்தி எவ்வளவு தூரத்துல இருந்து வர்றாரு, அவர் ஒரு செருப்பு போடாத கூட வந்துக்கிறாரு. இந்தா சம்மந்தி செருப்பு போட்டுக்கோ.
எங்க அப்பா செருப்புல முறது இவனுக்கு எப்படி தெரியும்? இவனே மகா கஞ்சன், ஏதோ உள்குத்து இருக்கிற மாதிரி இருக்கே.
அப்பா அந்த செருப்புல நான் செருப்பு குதிரை பேர் காசு கேட்ப நீ என்கிட்ட இது காசு?
என்ன சம்மந்தி இப்படி சொல்லிட்டே நீ? இந்த செருப்புக்கு துட்டெல்லாம் கேட்க மாட்டேன். இந்த செருப்பு தெரிஞ்சுட்டா இந்த செருப்பு எடுத்துப்பேன்.
வந்த வரையும் லாபம். சரி நான் போட்டுக்கிறேன் அதை.
போட்டுக்கோ போட்டுக்கோ. அம்மா ராணி, எவ்வளவு நேரம் சம்மந்தி நிக்க வச்சு பேசி கிடக்குது, போய் தண்ணி எடுத்துன்னு வா.
இருப்பா, நான் போய் தண்ணி எடுத்துன்னு வரேன்.
வா சம்மந்தி, உக்காந்து பேசலாம். சம்மந்தி, உங்க வீட்டுக்கு மூணாவது வீட்டுல கோணவாய் சண்முகம்னு ஒருத்தன் இருந்தானே, அவன் இருக்கிறானா போட்டானா?
அவன் போய் 3 வருஷம் ஆகுது, அது இப்போ வந்து கேட்குற?
அவன் செத்து 3 வருஷம் ஆச்சு, நீ எப்போ போவ?
ஏன் சம்பந்தியா ஏன் 3 3 அது நேரடியாக தான் கேட்குது என்கிட்ட.
அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, நீ வேற. நம்ம ரெண்டு பேரும் தண்ணி அடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அதான் இப்போ ஒரு ஆப்போ புள்ள வாங்கின்னு வந்தோம்னா அடிக்கலான்னு தான். சம்மந்தி தண்ணி வந்துச்சு, தண்ணி சாப்பிட்டு பேசுவோம். அம்மா எத்தனாமா?
என்ன ஆப்பு புல்லு நீங்க ஏதோ பேச்சு அடிப்படுது? நீ கெட்டு போறது இல்லாம எங்க அப்பாவை நீ கெடுக்க பாக்குறியா? இந்த தண்ணி குடிப்பா.
ஆமா, உங்க அப்பா ரொம்ப யோகியம், நான் வந்து கெடுக்கிறேன் அவரை. பாலாடில் தான் வச்சு ஊற்ற போறேன் இப்போ.
யோ மாமா, ஊர்ல கேட்டு பாரு, உங்க போயிட்டு எங்க நாரி கிடக்குது, நீ வந்து எங்க அப்பா குறை சொல்லிட்டு வந்துட்டியா?
ஊர்ல வந்து கேட்டு பார்த்தா தானே உங்க போய் காரியமாக எடுத்து தெரியும்.
டேய் பொட்டுக்கல்ல, கடையாண்ட கூட போய் தேடி பார்த்தோமாடா, செருப்பு காணாம எந்த திட்டு பையனை திட்டு போயிருப்பான்?
யோ மாமா, அங்க பாரு.
என்ன செருப்புக்குதாடா?
யாழ் போகுது பாரியா.
டேய் உனக்கு பொட்டுக்கல்லன்னு சரியா தானே பேர் வச்சுக்கிறாங்க. பொண்ணுங்களை பார்த்தாலே கடலை போடுற.
யோ மாமா, கடையில் போகிறதுலையோ சைட் அடிக்கிறதுல ஒரு கிக்குக்குது, உனக்குன்னா தெரியும் வயசான பீஸு. வா செருப்பு தரலாம் வா.
யாரை பார்த்து வயசானு பேசுன? உன் வயசெல்லாம் நான் உன்னோடய பார்த்த வேண்டாம் நானே. வா போ.
வா வா.
டேய் என் திட்டு பையன் பேபியும் கூட தாண்டா இருக்கிறான், வா போய் விசாரிப்போம். செருப்பு அவன் வச்சுக்கிறான், நான் பார்க்கலாம். யோ பேபி, எங்கேயா உன் மருமகா?
ஏன் மருமகளை நீ ஏன்டா கேக்குற?
ஆ, ஒரு 5 லட்ச ரூபாய் கொடுக்கலான்னுக்குறேன், அதான் உன் மருமகளை கேட்குறேன்.
ஏதே 5 லட்சமா? அதுக்கு 50 ரூபாயே செலவு பண்ண தெரியாது. நீ 5 லட்சத்துக்கு கொடுத்தா அதே எப்படி செலவு பண்ணா? என்கிட்ட கொடு, நான் பண்றேன் செலவு.
உன் மூஞ்சிக்கெல்லாம் 5 லட்ச ரூபாய் ஒர்த்து கிடையாது, நீ கொஞ்சம் மூடு.
அப்ப நிக்காத ஓடு.
சொம்ப வருஷம் வரதுக்குள்ள என்ன இங்க ஒரே சத்தம்? என்ன பச்சைக்கிளே நீ இங்க என்ன பண்ற?
ஏம்மா வயல பார்த்துன்னா சொன்னேன், செருப்பு தேடி பார்க்குறேன்னு தானே சொன்னேன். அதனால தான் உன் வீட்டாண்ட வந்து தேடி பார்த்தே இல்லையான்னு கேட்டு போகலான்னு வந்தான்.
அதெல்லாம் வீடு ஃபுல்லா தேடியாச்சு பச்சைக்கிளியோ, செருப்பு எல்லாம் காணோம். நீ வேற என்ன போய் தேடி பாரு உன் செருப்பை.
ஏம்பா எனக்கு கூட சம்மந்தி புது செருப்பு வாங்கி கொடுத்துறாரு, அப்புறம் உங்க செருப்புன்னு சொல்லிட்டு போறீங்க. அதை
ஆ, ஏன் செருப்பு தான்? டேய் பொட்டுக்கல்ல பாத்தியாடா, எதுவுமே இல்லை இல்லைன்னு சொன்னிச்சு. ஏம்மா ராணிய, செருப்பு இல்லை இல்லைன்னு சொன்னியா, இது ஏன் செருப்புமா இது?
ஏ பச்சைக்கிளியே, எங்க mamanar உன் செருப்பு எடுக்க போறாரு, அவரே பாரு தங்க செருப்பு போட்டுங்கிறாரு, உன் செருப்பு வந்து தூக்குறாருன்னு சொல்ற.
தங்க செருப்பா? ஏம்மா தங்கம் விற்கிற வேலைக்கு உங்க mamanar தங்க செருப்பு வேற போறாரா? அவர் எந்த செருப்புனா போட்டுக்கிட்டான், உங்க அப்பா போட்டுனுக்கிறாருல அந்த செருப்பு ஏன் செருப்பு தெரியுமா?
ஐயோ, அந்த திருட்டு பையன் செருப்பு எடுத்துட்டு அப்பாவுக்கு கொத்து விட்டானே. இருந்தாலும் குடும்ப கௌரவத்தை விடக்கூடாது. ஏ பச்சைக்கிளே, அந்த செருப்பு இல்லைன்னா உன் பேரை எழுதி வச்சுக்கிறேன், உன் செருப்புன்னு சொல்ற.
ஏம்மா அதுல பேர் எழுதி வச்சுல, எங்க mama நேத்து நாய் பீ மேய்ச்சுன்னு வந்தாரு, இன்னும் காயாம அப்படியே இருக்குது பேரு.
அப்படி சொல்றா பொட்டுக்கல்ல, கேட்டுக்கினியா?
நாய் பையா அதான் ரொம்ப நேரம் நாத்து அடிக்கிறீங்க.
யோ பேபி, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். என் செருப்பு இப்போ போட்டு போறேன், ஆனா தனியா மாட்டவில்லை நீ.
பாத்தியா இவன் லட்சணத்தை? நான் அப்பயே சொன்னேனே தலையில தூக்கி வச்சு நான் ஆடினேன், இப்ப நீயே கண்குள்ள பாத்துட்டியா உன் லட்சணத்தை? பாரு, ஒன்னையும் சேர்த்து அசிங்கப்படுத்துறானுங்க திருட்டு செருப்பு எடுத்து வந்து கொடுத்து.
என் பொண்ணு அப்பே சொல்லிச்சு, நீ திருட்டு குடும்பம் சொல்லிட்டு நான் தான் நல்ல குடும்பம் சொல்லி நினச்சிருந்தாக்க திருட்டு செருப்பத்தை கையில குத்துட்டு இனிமேட்டு உன் வாசல் இப்படி வர மாட்டேன் போடா.
நீ என்னை திட்டிட்டா நான் திருந்திடுவேனா? இது வரைக்கும் 99 செருப்பு திருடிக்கிறேன் தெரியுமா? உனக்கு என்னையா தெரியும்? போயா வேலையை பார்த்துக்கினு.
99 செருப்பு தெரிஞ்சு ஒரு பெருமையா? இந்த மாநாட்டு குடும்பத்துல வாங்கப்படுறது உங்களை அப்புறம் சேர்ந்து நானும் அசிங்கப்பட வேண்டியதா இருக்கு.
நீ என்ன காரியத்தை பண்ணாலும் நான் திருந்த மாட்டேன், தொடச்சி போட்டு போயிடுவேன். போனால் போகட்டும் போடா.
இது போல comedy பார்க்கணும் thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.